தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு அப்படின்றது சினிமா டயலாக் வேணால் ப்ராக்டிக்கலாக இருக்கலாம். பட் ரியல் லைஃப்பில் மன்னித்தல் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் அவசியமான ஒரு விஷயம். இந்த மன்னித்தலை முதல்ல நம்மக்கிட்டேருந்து ஆரம்பிக்கணும். நாமளே நம்மளை மன்னிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அப்படின்னா என்ன, நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா கில்ட்டில் சஃபர் ஆகும். எல்லா ஏஜ் குரூப்பும் சரி, குட்டி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம இதை செய்யாமல் விட்டுட்டோம், இதை இப்படி பண்ணியிருக்கலாம், இவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் விட்டுட்டோம், இந்த வேலையை நம்ம டைமுக்கு முடிக்காமல் விட்டுட்டோம், இந்த மாதிரி நிறைய கில்ட் ட்ரிப் போய்கிட்டே இருப்போம். போனது போகட்டும், அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மூவ் ஆன் பண்ணலாம் அப்படின்னு நம்மளை நம்ம அந்த கில்ட்டை விட்டு வெளியே கொண்டு வந்து மன்னிக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த மன்னிப்புன்ற குவாலிட்டி நமக்குள்ளார வந்துருச்சுன்னா மற்றவங்க தப்பு செய்யும்பொழுது அதை மன்னிக்கிறதுக்கு நம்ம கற்றுக்குவோம். உதாரணத்துக்கு நம்ம குழந்தைங்க தப்பு பண்ணும்போது இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், வேலை இடமா இருக்கட்டும், நம்ம நினைச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்கலை அல்லது நம்ம நினைக்கிற விஷயம் சரியாக செயல்படலை அப்படின்னா it's okay, பரவாயில்ல, அடுத்த முறை சரி செஞ்சுக்கலாம். ஸோ அந்த செகண்ட் சான்ஸ் கொடுக்கறதுக்கு நமக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி நம்ம பழகிக்கிட்டோம் அப்படின்னா பதட்டம் நிலையிடும், அந்த சூழல் ரிலாக்ஸ்ட் ஆகிடும், அந்த செயல்பாடு கண்டிப்பாக அடுத்த முறை நல்லா நடக்கும். குழந்தைங்ககிட்டையும் சரி, எல்லா தடவையும் அவங்கள நம்ம பனிஷ் பண்ணணும் தப்புக்குன்னு அவசியம் இல்லை. அவங்கள மன்னித்து கற்றுத்தரும் பொழுது அந்த குழந்தைங்களுக்கும் அந்த மன்னிப்பு அப்படின்ற அந்த ஒரு குவாலிட்டி நல்லா டெவலப் ஆகும். இது ஒரு நல்ல பாசிட்டிவ் க்ரோத்துக்கான வித்தாக இருக்கும்.